நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிவிட்டு தற்போது படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. நண்பர்களே, தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா பெரும்பாலான வினாக்கள், அதாவது 150 மார்க்குக்கு பார்த்திங்கன்னா 100 வினாக்கள் பார்த்திங்கன்னா தமிழ் பகுதிகளே இடம்பெறும். இது சிம்பிளாக தான் இருக்கும். எனவே இதை மிஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் முதல்ல தமிழ் தானே அப்படின்னு விட்டுறக்கூடாது. எனவே நீங்கள் பாடப்பகுதியை வைத்துக்கொண்டு, அதாவது நமக்கு சிலபஸை வைத்துக்கொண்டு தமிழ் பாடப்பகுதிகளை கவர் பண்ணிவிடுங்க. இது பெரும்பாலும் 6 to 10 வரைக்கும் தான் பெரும்பாலும் கவர் ஆகும். நீங்கள் அதை ஈஸியாக படித்து கொள்ள முடியும். பிறகு நீங்கள் அடுத்து ஜிகேக்கு செல்லுங்கள். ஏன்னா நமக்கு குறைவான நாட்களே உள்ளது. பெரும்பாலான வினாக்கள் தமிழ் பகுதியிலே இடம்பெறும். எனவே தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. மீண்டும் பார்த்திங்கன்னா எதுக்கு இம்பார்ட்டன்ட் தர போகிறீங்கன்னா மேக்ஸு. நீங்கள் அந்த 25 வினாக்களுக்கு மேக்ஸ் ப்ரிப்ரேஷன் ஷார்ட்கட்டில் தெரிஞ்சு வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக மீதி ஜிகே இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாத கொஷின்ஸே இருக்காது. எனவே ஈஸியாக நீங்கள் கண்டிப்பாக அந்த குரூப் 2 நீங்கள் அடிக்க முடியும். எனவே நண்பர்களே, நீங்கள் தமிழ், மேக்ஸு இந்த ரெண்டு பாடப்பகுதிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்க ஆரம்பிங்கள். நாட்கள் குறைவாக உள்ளது. மீண்டும் அடுத்த அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.